ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எந்த கோவில் பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நம்ம சென்னையில் ரொம்ப ஃபேமஸான திருவொற்றியூரில் இருக்க வடிவுடையம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் 2000 வருட பழமையான கோவில். இங்க தியாகராஜ சுவாமியுடன் உரை வடிவுடையம்மன் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, அம்பாள் உடலிலிருந்து 108 பாகங்கள் விழுந்த இடம் வந்து சக்தி பீடம். அங்க வந்து ஆலயங்கள் எழுப்பியிருக்காங்க. இதுல ஒரு பாகம் விழுந்த இடம் தான் இந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மன். இந்த இடத்துல வடிவுடையம்மன் ஆதிபுரீஸ்வரோட காட்சி தராங்க. ஆதி என்றால் பழமை, அதாவது ஆதிபுரீஸ்வரன். வடிவு என்றால் அழகு, அதாவது இங்க இருக்க அம்மன் வடிவுடையம்மனா ரொம்ப அழகா இருப்பாங்க. இங்க வட்டப்பாறை அம்மனும் இருக்காங்க. அந்த வட்டப்பாறை அம்மனோட வரலாறு பாத்தீங்கன்னா, கண்ணகி மதுரை எரிச்சிட்டு ரொம்ப கோபத்தோட மீனாட்சி அம்மனை பார்க்க போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வடிவுடையம்மன் கோவிலுக்கு வராங்க. அங்க சிவனும் பார்வதியும் தாயம் கட்ட விளையாடிட்டு இருக்காங்க. கண்ணகி கோபத்தோட வரத்தை பார்த்து சிவன் வந்து ரொம்ப பதட்ட மாதிரி அவங்க மதுரை எரிச்சாங்க, இதை இங்க ஏதாவது சம்பவம் நடந்துற போதுன்னு சொல்லிட்டு அவங்க விளையாடிட்டு இருந்த தாயக்கட்டைய பக்கத்துல இருந்த கிணத்துல போட்டாங்க. அதை பார்த்துட்டே வந்த கண்ணகி அந்த கிணத்துல விழுந்துட்டாங்க. உடனே சிவன் என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்துல இருந்த வட்டப்பாறையை எடுத்து அந்த கிணத்து மேல மூடிட்டாங்க. அப்பத்துல இருந்து அங்க வந்து கண்ணகி தேவி வட்டப்பாறை அம்மனா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரொம்ப கோபத்தோட வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க ரொம்ப கோபத்தோட இருந்ததுனால ரொம்ப உக்கிரமா இருந்தாங்க. ஸோ அங்க இருந்த பக்தர்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு அம்மன் வந்து ரொம்ப துன்பம் விளைவிச்சுட்டு இருந்தாங்க. இதனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, அம்மனோட கோபம் தணியறதுக்காக பூஜை புனஸ்காரங்கள் பலியெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அம்மனோட கோபம் தணியவே இல்லை. அப்போ அங்க வந்த ஆதி சங்கராச்சாரியார் ஸ்ரீ சக்கரம் ஒண்ணு நிறுவனாருங்க. அந்த ஸ்ரீ சக்கரம் நிறுவன பிறகுதான் அம்மனோட கோபம் தணிஞ்சுது. அம்மன் பக்தர்களுக்கெல்லாம் அருள் பளிச்சுட்டு வராங்க. இது அங்க வட்டப்பாறை அம்மனோட வரலாறு. அடுத்து பாத்தீங்கன்னா, இங்க அத்தி மரம் மகிழ் மரம் இருக்கு. இந்த மகிழ் மரத்துக்கு கீழே தான் சுந்தரார் சங்கிலி நாச்சியாரர் திருமணம் செய்தாங்க. இங்க இருக்க ஆதிபுரீஸ்வரர் பதிபங் சுயம்புவாக இங்க இருக்க ஆதிபுரீஸ்வரர் பாத்தீங்கன்னா சுயம்புவாக தோன்றிய லிங்கம். இந்த லிங்கம் பாத்தீங்கன்னா புத்து வடிவில இருக்கும். ஸோ இந்த லிங்கத்துல வெள்ளி கவசம் போட்டு மூடி இருப்பாங்க. வருஷத்துல ஒரு முறையா தான் அந்த கவசம் எடுப்பாங்க. அதாவது எப்போன்னா கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் வெள்ளி கவசம் எடுப்பாங்க. அது ஒரு 2 நாள் இருக்கும். மறுபடியும் வெள்ளி கவசம் போட்டு மூடிடுவாங்க. இந்த அம்மன் பாத்தீங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவள். ஸோ நல்ல படிப்பு வரணும், நல்ல ஞானம் வேணும்ன்றவங்க இந்த அம்மனை வந்து வழிபடலாம். அதே போல நினைத்த காரியத்தை கூடிய விரைவில் நடத்தி வைப்பாள் இந்த வடிவுடைய அம்மன்.
இங்க பார்த்தீங்கன்னா இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி. ஞான சக்தியை தரக்கூடியவள் வடிவுடையம்மன். மேலூர்ல இச்சா சக்தியை தரக்கூடியவள் திருவுடையம்மன். ஆவடி திருமுல்லைவாயில கிரியா சக்தி தரக்கூடியவள் கொடியுடையம்மன். இந்த மூணு அம்மனையும் ஒரே நாள தரிசனம் பண்றது அவ்வளோ விசேஷம். இந்த கோவிலோட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வள்ளலார் இங்க சிறு வயதுல இருந்து இங்க வளர்ந்துட்டு வந்தாங்க. இந்த கோவிலை சேவை செய்யறது, பாட்டு பாடுறதுன்னு சொல்லிட்டு இந்த கோவில தான் அவர் வளர்ந்துட்டு வந்தாங்க. அப்போ அவரை வந்து அவங்க அண்ணி தான் வளர்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவர் கோவிலில் சேவை செஞ்சுட்டு அப்படியே அசதியில் தூங்கிட்டார். அவருக்கு ரொம்ப பசி. ஸோ அவருக்கு தூக்கம் வராமல் அவர் இந்த சைடு அந்த சைடு படுத்துட்டு இருந்தார். அப்போது வடிவுடைய அம்மன் அவங்களோட அண்ணியோட உருவத்தில் வந்து வள்ளலாருக்கு உணவு அளித்ததா இங்கே ஐதீகம் இருக்கு. இந்த கோவிலை கட்டினது பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கள். பட் இந்த கோவிலை திருப்பணி செய்து காத்துட்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள். அது மட்டும் இல்லாமல் இங்க சமய ஆச்சாரியர்கள் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர்கள் அவங்க எல்லாரும் அவங்களோட பாடல்ல இந்த கோவில் இடம்பெற்றிருக்கு. மகா ஞானியான பட்டினத்தார் ஜீவ சமாதி அடைந்தது இந்த திருவொற்றியூர்ல தான். இங்க கால பைரவருக்குன்னு தனி சன்னதி இருக்கு. சூரிய பகவானுக்கும் இங்க தனி சன்னதி இருக்கு. இந்த கோவில் உள்ளே வந்து கோசாலையும் இருக்கு. இந்த கோவில பாத்தீங்கன்னா பல வகையான லிங்கங்கள் பல பெயர்களுடன் நமக்கு காட்சி கொடுத்துட்டு வராங்க. அதுல ஆதிபுரீஸ்வரர், குழந்தை ஈஸ்வரர், ராமேஸ்வரர், திரு அண்ணாமலையார், ஏகாம்பரேஸ்வரர், திருவொற்றீஸ்வரர், காசி விஸ்வநாதர், சகஸ்ரலிங்கம், இப்படி நிறைய லிங்கங்கள் இங்க நமக்கு காட்சி கொடுத்துட்டு வராங்க. இந்த கோவில்ல இருக்க அம்மன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த திருவொற்றியூர்ல இருக்க வடிவுடை அம்மன் கோவிலோட ஸ்தல வரலாறு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லாமல் இருக்கும், ஏன்னா நைட் டைமில் எடுத்ததுனால. அன்னைக்கு நான் போகும்போது வேற பௌர்ணமி, ஸோ கோவிலில் ரொம்ப கூட்டமாக இருந்தது. திருவிளக்கு பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர்ல இருக்கு. இப்போ நம்மளுக்கு ஸோ திருவொற்றியூர் தேரடியில் இறங்குனீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம அங்கே போய் அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணலாம். உண்மையிலே இங்கே போனால் ரொம்ப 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 மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது நிறைய பேர் நினைப்பாங்க இல்லையா, நம்ம எங்கேயாவது ஏதாவது கோவிலில் போயிட்டு தியானம் பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா உள்ள நிறைய சிவலிங்கங்கள் இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. நம்ம அழகாக உள்ளே போயிட்டு தியானம் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கோவிலோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்காக கொண்டு வரேன். பௌர்ணமி அன்னைக்கு 3 அம்மனையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். இங்கே பௌர்ணமிக்கு ரொம்பவே விசேஷமாக இருக்குது. திருவிளக்கு பூஜையெல்லாம் அன்னைக்கு பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் காட்டுறேன். இங்கேருந்து பக்கம்தான். ஸ்டேஷன்லேருந்து நம்ம பார்த்தாலே கோவிலோட கோபுரம் தெரியும். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வரணும், அம்மனோட அருள் பெறணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய். ஓம் நம சிவாய.